தொடர்ந்து நம்ம அதை போடலாம். அப்படி இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது வந்து பிடிக்கல, வேண்டாம், டைரெக்டாகவே நீங்கள் வந்து ரீடிங் வந்துடுங்க அப்படின்னு சொன்னாலும் நான் அது வந்து ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி, ஓகேவா? இதில் நிறைய ஓட்டிங் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு, நிறைய பேர் நீங்கள் லைக் பண்ணுறீங்களா இல்லைனா அது வந்து வேண்டான்றீங்களா என்னன்னு பார்த்துட்டு நான் அது வந்து கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் வந்து இப்போது இந்த சாங்ஸ் போடுறதோட அந்த நோக்கம் இதுதான், கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிட்டு நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக உங்களுக்கு அமையணும். உங்களுக்கு வந்து அடுத்த அடுத்தது நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கணும். உங்களுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் இன்ஃபர்மேஷன் கைடன்ஸும் இருக்குது, ரெமிடியும் இருக்குது. ஓகேவா? நீங்கள் இதை இப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் வந்து யார் மூலியமாச்சும் உங்களுக்கு ஒரு கன்வே பண்ணுவாங்க. ஏன்னா குருமார்கள் உங்களோட இருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறைய குருமார்கள் ஹீலர்ஸ் வந்திருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு யார் நீங்கள் குருவாக, நீங்கள் ஆத்மா குருவாக நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ அவங்கள நினச்சி நீங்கள் இந்த ரீடிங் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஏஞ்சல்ஸ் யாரை நினச்சிருக்கீங்களோ, ஏன்னா ஏஞ்சல்ஸ் வந்து சில சைன் காமிப்பாங்க. அதே நேரத்தில் உங்களோட பேசணும்னு நினச்சா இந்த Tarot கார்டு மூலமாக உங்ககிட்ட பேசுகிறாங்க. அந்த அதில் வர ரீடிங்கை நாங்கள் எங்கள் வாய் எங்கள் மூலமாக உங்ககிட்ட கன்வே பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு மெசேஞ்சர் மாதிரி தான். ஓகேவா? இதில் வந்து உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ஸு, நீங்கள் எப்படி இந்த மைனஸ்லேருந்து நீங்கள் வந்து உங்களை தற்காத்துக்கிறது, உங்கள் ரிலேஷன்ஷிப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஸ்மூத்திங்காக கொண்டு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள் சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான ரெமிடியும் கொடுக்க போகிறேன். சரியா? வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இப்போது இந்த நவம்பர் மாதம் ஃபைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு எப்படி இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நவம்பர் மாதம் நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த பேர் வருவாங்க. நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அவங்க வந்து நல் எப்படி உங்களோட பேர் இருப்பாங்கன்னா, ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்கான பர்சன். அவங்க வந்து துரு துருன்னு இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ரெண்டாவது ஃபோக்கஸிங்காக எந்த வேலையுமே வந்து தனித்துவமாக ஃபோக்கஸிங்காக செஞ்சு முடிப்பாங்க. அவங்கள அவங்க செஞ்சாங்கன்னா அதில் ஒரு டிஃப்ரெண்ட். அவங்க வந்து சில ராசியில், அதாவது சொல்லுன்னா தனுஷ், சிம்மம், மேஷம் அந்த மாதிரி. ஒரு சிலர் வந்து கன்னி, மகரம், ரிஷபம் இந்த ராசியில் இருக்கீங்க. ஓகேவா? உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களோட ப்ரொடெக்ஷன் கார்டு உங்களுக்கு வந்து உங்களை கைட் பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ உங்களோட ஃபீமேல் எனர்ஜி அப்படியே உங்களுக்கு கிடைப்பாங்க கைஸ். அவங்க நல்லா வெல் செட்டில்டான பர்சன், நல்லா வந்து அவங்க இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்திங் இருக்கும், சக்ஸஸ் இருக்கும். அவங்க கூட இருந்தாலே உங்களுக்கு தனியாக ஒரு தைரியம் பிறக்கும். தைரியலக்ஷ்மி அப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேவா? இதுவே நீங்கள் வந்து இப்போது பார்க்குறது உங்களுக்கு நீங்கள் ஃபீமேலாக இருக்கீங்கன்னா மெயில் எனர்ஜி உங்களுக்கு வந்து நல்ல மெச்சூரிட்டியான பர்சன், நல்ல வந்து ஒரு எப்படின்னா அவர் வந்து நீங்கள் வந்து எமோஷ்னல் பிளாக்லாம் பண்ணவே முடியாது. அதே மாதிரி அவர் நிதானமாக தான் முடிவெடுப்பார். நிதானிச்சு தான், எதுவுமே வந்து அவசர அவசரம்லாம் காட்ட மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமை நிதானம் அவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாத்தையுமே வந்து செஞ்சு கொடுக்கணும், எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு ஹேபிட் இருக்கும் அவர்கிட்ட. ஓகேவா? ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருப்பார். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபீமேல் எனர்ஜி, உங்களுக்கு மெயில் எனர்ஜி அந்த மாதிரி வருவாங்க வருவாங்க சரியா? உங்களுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்னா, இந்த பயல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கார்மிக் இருக்குது, உங்களை கட்டுப்படுத்துகிறாங்க. ஒன்று, இப்போ நீங்கள் இதை ரீடிங் பார்க்குறவங்க ஒரு ஃபீமேலாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃபீமேல் உங்களை வந்து கட்டுப்படுத்துவாங்க. இல்லைனா நீங்கள் உங்களோட, இப்போ நீங்கள் ஒரு மெயில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஃபீமேலை அந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? இந்த இதுதான் இந்த ஸ்ட்ரக்லேருந்து தான் நீங்கள் வெளில வரணும். உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே இந்த தடை இருக்குது, உங்களை வந்து மூவ் ஆன் பண்ண விடாமல் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணுற மாதிரி இது காமிக்குது. இதிலேருந்து நீங்கள் மூவ் ஆன் ஆகணும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க இந்த விஷயங்கள் உங்களோட இதை வந்து இந்த பாண்டிங்கை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போவீங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபீமேல் எனர்ஜி வராங்க. அதே மாதிரி மெயிலும் வராரு. உங்களுக்கு உங்களோட இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட அந்த பாண்டிங் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கு நடுவில் இருக்கிற இந்த கார்மிக் எனர்ஜி தான் இது வந்து பிளாக் மேஜிக் மாதிரி தெரியுது. நீங்கள் உங்களோட கார்டியன் ஏஞ்சல், உங்களோட குருமார்கள், நீங்கள் யாரை ப்ரே பண்ணுறீங்களோ அவங்களோட அவங்ககிட்ட ரொம்ப இன்டென்ஷன் வைங்க. ஃபுல் மூனுக்கு அப்புறமா உங்களுக்கு இதில் ஒரு கண்டிப்பாக உங்களுக்கான அந்த எப்படி சொல்கிறதுனா இதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு, ஒரு நல்ல ஒரு நம்பகத்தன்மையான அந்த அந்த பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து மூணு கார்ட்லேயும் அதான் கொடுத்துருக்காங்க. மூணு கார்டில் என்ன வந்திருக்குன்னா, you are very close to achieving your goal, glimpse moon. அது வந்து அதான் சொன்ன மாதிரி இந்த ஃபுல் மூனுக்கு அப்புறமா அந்த ஃபுல் மூன் ப்ரேயர்லாம் நல்லா பண்ணுங்கள். அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அம்மன் வழிபாடு இந்த எப்படின்னா கொஞ்சம் நல்லா ஆக்ரோஷமான தெய்வங்கள் இருக்காங்கள்ல, அவங்களெல்லாம் நீங்கள் வழிபடுறது நல்லது. வேறு என்னென்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கிறிஸ்டியன், முஸ்லீம், இன் எல்லா வந்து ரிலி என்ன சொல்கிறது, எல்லா ரிலீஜனும் இருப்பீங்க. இந்த மதம், மொழி, இனம் எல்லாத்தையும் கடந்து தான் இந்த Tarot உங்களுக்கு. நான் அம்மன் வழிபாடுன்னு சொன்ன உடனே நீங்கள் பயந்துக்காதீங்க, ஐயோ நமக்கெலாம் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. நீங்கள் மூணு ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட இந்த பிளாக்கேஜஸ் வந்து யார் பண்ணாங்களோ அவங்கள வந்து இறைவன்கிட்ட விட்டுருங்க. உங்கள் வேலை என்னன்னா உங்களோட மைண்டு அந்த பாடி இதை வந்து கரெக்டாக நீங்கள் அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. யாருக்காவது வந்து கண்டிப்பாக இந்த வேலை பண்ணியிருக்காங்கன்னா உங்களோட ஆரா சக்கராவில் கண்டிப்பாக பிளாக்கேஜஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா இது தடைப்படுறதுக்கு காரணமே இதுதான். நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் அந்த அந்த ஒரு சப்போர்ட், அந்த மாதிரி ஒரு மெயில் நீங்கள் எதிர்பார்க்குற அந் அந்த மாதிரி உங்களோட லைஃப் பாண்டிங் வேணும், உங்களுக்கான அந்த பேர் வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வராங்க உங்கள் லைஃப்பில். இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க விஷயம் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படும். ஸோ அதுக்கு நடுவில் இருக்கிற ஸ்ட்ரகிள் சில பேருக்கு இதுதான். ஓகேவா? உங்களோட ஆரா சக்கராவை செக் பண்ணிக்கோங்க கைஸ். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு நான் ஏற்கனவே என்னோடய பதிவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் உங்களோட ஆரா ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கோங்க. உங் இந்த பேர் வந்து உங்களுக்கு உங்களோட ஆராவோட மேட்ச் ஆகிட்டாங்களா, இல்லைனா உங்களோட சோல் அவங்க, இல்லைனா உங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப நடுவில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருது, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகலை, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆரா ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஆரா ஸ்கேனில் உங்களுக்கு ஏ டு இசட் எல்லாமே தெரிஞ்சுக்கும். அவங்க உங்களுக்கு கார்மிக்காக இல்லைன்னா ட்வின் ஃப்ளேமாக இல்லைனா வந்து சோல் சோல்மேட் கனெக்ஷனாக what ever it is, அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நான் வந்து இப்போது பொத்தாம் பொதுவாக நீங்கள் வந்து நான் இப்போ சொல்லிட்டேன், நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு பண்ணுங்கள், ஏதாவது உக்ரமான சாமியை போய் ப்ரே பண்ணுங்கள் அப்படின்னு. ஆனால் குருமார்கள் வழியாக அம் அந்த தெய்வங்கள் உங்களோட பேசுவாங்க. எப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு கைடன்ஸ், நீங்கள் எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகுறீங்களோ அங்கே வந்து நீ இந்த இப்போது இந்த டைம் இதை பண்ண வேண்டாம், இதுக்கப்புறமா இதை முயற்சி பண்ணு, இல்லை இது இப்போது நீ ட்ரை பண்ணால் இந்த டைம் இது செட் ஆகிடும் அப்படிங்கிற எல்லா ஒரு கைடன்ஸும் வந்து உங்களை உங்கள் அதாவது உங்கள் ஃப்ரீக்குவன்சியில் உங்களை உங்களை மாதிரி இருக்கிறவங்க வழியாகவே அவங்க உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. இதுதான் கடவுளோடது. கடவுளே வந்து தான் என்கிட்ட பேசணும், கடவுளே வந்து தான் என்னை காப்பாற்றணும் அப்படி கிடையாது. ஓகேவா? குருமார்கள் வழியாக உங்ககிட்ட பேசுவாங்க, ஏஞ்சல்ஸ் சைன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கரெக்டான டைரக்ஷன், நீ போகிறது கரெக்டு, உனக்கு சக்ஸஸ் வரப்போகுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அதை வாங்கிக்கிற நேரம் வர வரைக்கும் பொறுமை இருக்காது. அதுதான் இங்கே கொஸ்டின் மார்க். அதே மாதிரி தான் நீங்கள் ஒன்பது வாரம் போய் தீபம் போடுங்க அப்படின்னா அந்த ஒன்பது வாரத்துக்குள்ளே உங்கள் மைண்ட் நீங்கள் போக முடியாது. ஏன்னா அந்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு அந்த பிளாக்கேஜஸ் வந்து உங்களை தடுக்கும், அந்த நெகட்டிவிட்டி வந்து உங்களை அழுத்தும், அதை செய்ய விடாது. அதை செஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பிளெஸ்ஸிங்ஸ் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே வரா மாதிரி இருந்தால் கூட, நான் போய் ஒன்பது வாரம் போட்டேன், ஒன்பது வாரத்துக்குள்ளேயும் எதுவும் நடக்கலை, ஒன்பது ஒன்பது வாரம் முடிஞ்சிச்சு, இப்போவும் ஒன்றும் நடக்கலை, இது பத்தாவது வாரம் வருது. இப்படி நீங்கள் அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு நெகட்டிவான தாட்டை ஓட்டுறீங்க. ஸோ உங்களோட அந்த தாட் எப்படி இருக்கணும்? ஒரு மனுஷன் வந்து நம்ம எப் எப்படி பாசிட்டிவாக நம்மளை வச்சுக்கணும், எப்படி பாசிட்டிவாக இந்த ஸ்ட்ரகிளான இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம வெளில வரணும், அதை கைட் பண்ணுறதுக்கு ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு ஒரு மெசஞ்சர் வேணும். அதனால தான் இன்றைக்கி நிறைய ஹீலர்ஸ் வந்திருக்காங்க, இந்த Tarot ரீடிங் வந்திருக்காங்க. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இங்கே தான் பண்ணணும்ல, உங்களுக்கு ரெமிடி வேணுமா, இதுதான், இது வந்து உங்களுக்கு கரெக்டான டைரக்ஷனாக இருக்கும். ஓகேவா? இப்போது ஒரு டைம் மட்டும் உங்களை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என்னோடய அசிஸ்டண்ட் கிட்ட பேச விட மாட்டேன் நான். ஓகேவா? எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே நீங்கள் டைரெக்டாக பேசிக்கலாம். நான் இங்கே டைரெக்டாகவே ஒவ்வொரு பர்சனும் உங்களுக்கு வந்து ஒரு ரெமெடி வேணும்னு சொல்லி என்கிட்ட வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நீங்கள் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி தருவேன். உங்களோட ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி பவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ப்ரேயரை வச்சு பாருங்கள் மேஜிக் எப்படி நடக்குதுன்னு. ஏன்னா உங்கள் மண் மனசில் இருக்கிற அந்த நெகட்டிவான தாட்டை முதல்ல வெளியே எடுக்கணும். நீங்கள் வந்து பழைய விஷயங்களே ஊறி போயிருக்கீங்க இன்னும். ஓகேங்களா? உங்கள் மைண்டையும் புத்தியும் சரி பண்ணாமல் உங்களோட உடலில் இருக்க பிரச்சனைகள், மன மனசில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஒரு பிளஸ்ஸிங்ஸ் அந்த அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இன்டென்ஷன் வைக்கிறீங்கன்னா அவங்க கொடுக்குற பிளஸ்ஸிங்கை உங்களால் ஈஸியாக ஈர்த்துக்க முடியும். கடவுள் இப்போ மட்டும் நான் உங்களுக்கு இது கொடுக்காமையா இருக்கிறார், பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்கார். ஆனால் அதை அந்த கெப்பாசிட்டி உள்ள பர்சனாக உங்களை மாற்றிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு அந்த தீர்வு சொல்லிகிட்ருக்கேன். சரியா? உங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னா இதுதான் வழி. உங்களோட பாண்டிங்கை வந்து சரியாக நீங்கள் வந்து ஃபோக்கஸிங்காக வச்சுக்கணும். இவங்க எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் ச எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா, இல்லை நடுவில் பிரேக் ஆகுமா, what ever it is எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். அதுக்கு தான் சொல்கிறேன், aura and chakra blockages clear பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரேயர் வைங்க. நீங்கள் வந்து ஒரு ஏஞ்சல்ஸ் வழிபாடு பண்ணாலும் சரி, மூன் வழிபாடு பண்ணாலும் சரி, நீங்கள் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள், இல்லைன்னா கர்த்தரை வழிபாடு பண்ணுங்கள், இல்லை நீங்கள் வந்து அல்லாவை ப்ரேயர் பண்ணுறதுன்னா பண்ணுங்கள், சாய்பாபாவை ப்ரே பண்ணுறதுன்னா பண்ணுங்கள். அவரே அதை தான் செய்கிறாரு. அவரும் உங்களோட அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி அது அந்த பொறுமை நிதானம் எத்தனை பேர் இருக்குது? சாய்பாபா கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வாரம் போவீங்க, இல்லை ஒரு ரெண்டு வாரம் போவீங்க, மூணு வாரம் போவீங்க, நடுவில் நிறைய ஸ்ட்ரகிள் வரும். பாபா என் பிரச்சனையை நீ இன்னும் பார்க்கவே மாட்டேங்கிற, நான் அப்படியே டைவர்ட் ஆகிடுவீங்க. இது எப்படி தெரியுமா? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் வந்து பூக்கள் பூக்குது. எவ்வளோ பூக்கள் பூக்கும்? ஒரு ஆயிரக்கணக்கான பூக்கள் பூக்குமா? நம்ம கவுண்ட் ப கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான பூக்கள் பூக்கும். பெரிய மரமாக இருந்ததுன்னா பூக்கும். அப்படி பூக்கும் பொழுது அந்த பூக்கிற அத்தனை பூக்களும் கனியாக மாறுதா? அங்கே தான் கொஸ்டின் மார்க். அத்தனை பூக்களும் பூக்களாக மாறாது. நிறைய பூக்கள் வந்து அது காய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரகிள் ஆகி விழுந்துடும். எப்படின்னா ஒரு கா ரொம்ப காற்றடிச்சதுன்னா அதோட அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்ட்ராங் பிடி அந்த பிடிப்புத்தன்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மரத்துலேருந்து அது உதிர்ந்துடும். அதே மாதிரி காயாறது கூட கனியாகுமா? சில கா காய்கள் வரும்போது கூட நல்லா காற்றடிச்சு இது பண்ணும்போது கொட்டி போயிடும், பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே கொட்டி போயிடும். இந்த மாதிரி அந்த மரத்தில் பூக்கிற எல்லா பூக்களும் பழமாக வர்றதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி வருது, அதில் எத்தனை எத் எத்தனை பழங்கள் கிடைக்கும், நீங்கள் அதை ஈஸியாக கவுண்ட் பண்ணிடலாம். ஆ அப்போ பூக்கிற எல்லா பூக்களும் அதே மாதிரி தான். நீங்கள் டிவைன் கிட்ட வரீங்க, டிவைன் உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க, யார் மூலயமா ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு நிரந்தர தீர்வு இருக்குது, ஒரு வழிகாட்டுதல் இருக்குது இவங்க கிட்ட அப்படின்னா அதை எத்தனை பேரால் ஃபாலோ பண்ணிக்க முடியுது? அதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் எத்தனை பேர் பார்ப்பீங்க? அங்கே தானே கொஸ்டின் மார்க். ஓகேவா? நான் பொத்தாம் பொதுவாக போயிட்டு தீபம் போடுங்க, இந்த சாமி போய் விளக்கேற்றுங்க, அதெல்லாம் எனக்கு சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக என்னோடய ரீடிங் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கும் தெரியும். ஏன்னா இது மாதிரி நானும் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோடய பர்சனல் யார் எந்த யாரையும் நான் இது பண்ணல, என் பர்சனல் லைஃப்லேயே இது மாதிரி என்னோட சுற்றி இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணது, நான் ட்ரை பண்ணது எல்லாத்தையும் வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியான இது வந்து நமக்குள்ளே நடக்கணும், மாற்றத்தை நம்மக்கிட்ட கொண்டு வரணும். நீங்களே ஒரு டிவைன் எனர்ஜி, உங்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கார், அதை நீங்கள் தேடணும். அதுக்கு தான் நான் இப்போ இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் உங்களை வந்து உங்களை டைவர்ட் பண்ணி கடவுளை வணங்காதீங்க அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. உங்களுக்குள்ளேயே கடவுள் இருக்கார். நீ கடவுளை தேடி நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுங்க, அந்த வழிபாடு பண்ணுங்க, சும்மா உங்களுக்கு அப்படி சொன்னால் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னா அப்படின்னு நான் சொல்லிட்டு போகிறேன். அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு மனசாட்சி உறுத்துது கைஸ். நான் வந்து சும்மா என் சேனலை ஓட்டுறதுக்காகலாம், நான் பேர் வாங்குறதுக்காகலாம் நான் அப்படி உங்களை டைவர்ட் பண்ணி நீங்கள் ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க செய்யுங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற உன் நீயே ஒரு கடவுளோட சக்தி தான். உனக்குள்ளே இருக்க அந்த அறியாமை இருளை நீக்கி உன்னை வந்து ஒளி தீபமாக உன்னோட ஒரு டிவைன் லைட்டாக மாற்றுறதுக்காக விஷயந்தான் நான் இப்போ சொல்லின்னு இருக்கேன். நான் வந்து வேறு லெவல் நான் வந்து பண்ணிவிட்டு இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு போகிறதுக்குலாம் எனக்கு நிறைய தெரியும், அதெல்லாம் எவ்வளவோ இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஆனால் நான் எவ் என்னோடய எனர்ஜி, என்னோட நான் கொடுத்துரு நான் கொடுக்குற இந்த வழி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாராலும் எல்லா மதத்தினரும் ஈஸியாக ஏற்றுக்கிட்டு ஈஸியாக உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு உங்களை ஒரு டிவைன் பவராக டிவைன் பவராக மாற்றுறணுன்னு பயந்துக்காதீங்க. நீங்கள் ஒரு சன்னியாசியாக மாறிடுவீங்களோ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சாதாரண லைஃப்லேயே உங்களுக்கு தேவையான விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் நிறைவேற்றிக்கிட்டு நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறி மற்றவங்களுக்கும் அதை நீங்கள் வழிகாட்டுவீங்க. அப்படி ஒரு டிவைன் லைட்டாக லிவ் டிவைன் பவராக மாற்றுறேன், அவ்வளோதான். நீங்கள் எந்த கடவுளையும் தேடி போக தேவையில்ல. உனக்குள்ளே இருக்க கடவுளை நீங்கள் தேட வைப் உனக்குள்ளே இருக்க அந்த கடவுள் தன்மையை வெளிக்கொண்டு வரத்துக்காக தான் இந்த ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி உங்களை பவர் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி டெவில் பண்ணுறவங்களுக்கு அவங்க பண்ணுற பாவத்துக்கான பலன் அவங்களுக்கே போகும். நீங்கள் இதை பற்றி கவலையே பட தேவையில்ல. உங்கள் தடைகள் எல்லாம் தகர்க்கப்படும். உங்களை நீங்கள் லாக் பண்ணி வச்சுருக்காங்க, உங்களை வந்து இந்த விஷயங்கள் எல் எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளில வருவீங்க. ஓகேவா? நான் செய்கிறது இதுதான். நீங்களே டிவைன் பவர். நான் ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது சில அப்போ வந்து புதிய டிவி மட்டும்தான். அப்போ வந்து ஒரு சீரியல் ஒன்று ரமண மகரிஷியை பற்றி போட்டாங்க. எனக்கு அவரை பற்றி அவர் வந்து பார்க்குறதுக்கு எங்கள் பா பாட்டி எங்கள் பாட்டி வந்து இறந்த இறந்த போது அவங்க வந்து அவ்வளோ அவ்வளோ அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் என்ன தாத்தா வந்து நம்ம பாட்டி சாயலில் இருக்கார், ஆனால் நம்ம பாட்டி கூட இப்படி தான் ஒல்லியாக அவங்க வந்து ரொம்ப அப்போ அவங்களுக்கு வந்து மொ மொட்டையெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க, முடி சின்ன சின்ன முடியாக தான் இருந்தது.
ஆனால் பார்க்குறதுக்கு அவரோட ஸ்மைலு, அவரோட ஃபேஸ் பார்த்தா நம்ம பாட்டி மாதிரியே இருக்கார் இவர், இது என்ன இது நம்ம பாட்டி சாயலில் இருக்கார் இந்த தாத்தா அப்படி சொல்லிட்டு அதுக்காகவே நான் அந்த சீரியலை ஆர்வமாக பார்த்தேன். அந்த பார்க்க பார்க்க தான் எனக்கு அதில் அவரோட அந்த லைஃப் ஸ்டோரியை சொன்னாங்க. அவர் சொன்ன விஷயம், நம்ம கடைசி கடைசி காலத்துக்கு போகும்போது நம்ம என்ன கொண்டு போக போகிறோம், அப்போவே எனக்கு அந்த அந்த ஐடியா, அந்த நம்ம எதை தேடிட்டு இருக்கோம், நம்ம நம்ம மனசுக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், இவ்வளோ வந்து தேவையில்லாத இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இப்படி மற்றவங்களோட கிளாஷ் பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அந் அவர் வந்து எல்லாரையும் வந்து அண்ணாமலையாரோட ஜோதி வடிவமாக தான் பார்த்தார். ஒவ்வொருத்தரும் அவருக்கு அண்ணாமலையாராக தெரிஞ்சார். அதனால் யார்கிட்டேயும் அவருக்கு கோபம் வருத்தம்லாம் இல்லை, எல்லாரும் பற்றி சந்தோஷப்படுவார். இதெல்லாம் இதெல்லாம் என்னோட அண்ணாமலையாரோட தீபங்கள். எனக்கு கூட அந்த அன்னைக்கு அவர் சொன்ன அந்த அந்த சின்ன வயசில் எனக்கு பதிஞ்ச அந்த விஷயம் இன்னமும் நான் நான் வந்து யாரையாவது யாராவது என்கிட்ட என் என்ன என் என் லைஃப்பில் வந்து எனக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்கும் போதும் சரி, நான் அதை வந்து அவங்கள ஸ்ட்ரகிளாகவே எடுத்துக்க மாட்டேன். அவங்கள மன்னிக்க தான் எனக்கு வருமே தவிர அவங்க ரிவெஞ்ச் எடுக்கணும், அவங்க மே அவங்கள பழி தீர்க்கணும் அப்படிலாம் எனக்கு அந்த மாதிரி தோணாது. ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஏன் அறியாமையாக இப்படி செய்கிறாங்க, அப்படி அப்படி தாமே தோணும் தவிர அவங்க மேலே கோபமும் அவங்கள இன்னும் அவங்கள வந்து அப்படி செஞ்சிடணும் இப்படி செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நிறைய விஷயம் என்னை வந்து அவர் வந்து அந்த குருமார்களோட அந்த வழிகாட்டுதல் எனக்கு கிடச்சிது. பாபாவோட அந்த ஒரு இது எனக்கு சைன் கிடச்சிது. போகிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ரீடிங் போட்டால் உங்களுக்கு பிடிக்குதா எனக்கு தெரியல. நான் ஆத்மார்த்தமாக செய்கிறேன். எனக்கு வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி தீர்வுன்ற அந்த இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான் ரெமெடி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அண்ணாமலையாரோட ஜோதி. நீங்கள் நீங்கள் யாருன்னு தெரியாமே நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்க. நீங்கள் டிவைன் பவர். அதனால தான் சொன்ன கர்த்தர் அன்றைக்கி என்ன சொன்னார், நீங்களாம் தெய்வ பிள்ளைகள் அப்படின்னாரு. தெய்வ குழந்தைகள், நீங்கள்லாம் அவரோட குழந்தைகள், நீங்கள் வந்து பாவம் செய்யாதீங்கன்னாரு. உடலாலும் மனதாலும் யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க. மனசால் நினச்சா கூட அது பாவம் தான். நீங்கள் போய் ஒரு தடவை போய் கையால் அடிச்சுட்டு வர்றது, இல்லை கையால் போய் காயம் பண்ணிட்டு வர்றது, அது மட் அது பாவம் கிடையாது. உடலால் ம மனசில் நினச்சிங்கனாலே போதும். இங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் உலகத்தில் அவர் எங்கே இருந்தாலும் சரி, அவனை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அவங்கள பற்றி ஜல்லஸ் ஆனாலும் சரி, அது பாவம் தான். உங்களுக்கான நிரந்தர தீர்வு என்ன தெரியுமா? நீங்களே ஒரு டிவைன் பவர். உங்களுக்குள்ளே இருக்க அந்த ஞானத்தை நான் வெளியே கொண்டு வருவேன். அதுக்கு தான் உங்களோட ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி நீங்கள் பவர் ஆன் ஆகணும்னு சொல்கிறேன் நான். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டெவில் எனர்ஜி நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் மைனஸ் எனக்கு வந்து இந்த செகண்ட் ஃபைலில் இந்த கார்டு அவ்வளோதான். இதுக்கு மேலே மெசேஜ் கிடையாது. இதுக்கு மேலே நான் வந்து ஃபஸ்ட்டு வரும்போதே யோசிச்சுட்டேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வருது, ஒவ்வொரு ஃபைலுக்கும் ஒவ்வொரு மெசேஜ், ஸ்ட்ராங்கான மெசேஜ் வேணும். மூணே கார்டு தான் எடுப்பேன். எனக்கு மூணு கார்டில் கரெக்டான மெசேஜ், எனக்கு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
இவ்வளோ தூரம் ஒரு ரிலேஷன்ஷிப் ஜெல்லஸ் ஆகி இப்படியெல்லாம் பண்ணி என்ன என்ன சாதிக்க போகிறாங்க அவங்க? இன்றைக்கி வந்து எனக்கு கிடைச்ச இந்த ஞானத்தை நான் நாலு பேருக்கு கொடுத்துட்டு நான் எனக்கு வந்த வேலையை நான் முடிக்கிறேன், அவ்வளோதான். நான் சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்குறேன், இதெல்லாம் என்னால் செய்ய முடியுது. நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் உங்கள் மனசில் நினச்சி அவங்கள நினச்சிங்கன்னா நீங்கள் உங் உங்களை ஒரு ஒளி தீபமாக மாற்றுற, உங்களையே அந்த பவராக மாற்றிக்கிறதுக்கான வழியை தான் நான் இந்த நம்ம டிவைன் பாத் சேனல் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குது கைஸ். தெரியுமா? இந்த இப்போ நான் இந்த போடுற இந்த ரீடிங்கை என்கிட்ட ஹீலிங் எடுத்தவங்க, எங்கள் என்னோட இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க, அவங்களுக்கு நான் என்ன விஷயம் பண்ணியிருக்கேன்னு அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சிட்ருப்பாங்க. என்கிட்ட வந்து ஹீலிங் எடுத்தவங்களுக்கு அவங்கள நான் என்ன பவராக மாற்றிருக்கேன் அப்படிங்கிறத இந்த அவங்க இந்நேரம் புரிஞ்சிட்ருப்பாங்க. அவங்க அவங்க வந்து எந்த நீ போய்ட்டு இந்த சாமியை கும்பிடு அந்த சாமியை கூட வேணவே வேணாம், உனக்குள்ளேயே எல்லா சாமியும் வருவாங்க. நீயே டிவைன் பவர் தான். உனக்குள்ளே இருக்க அந்த அறியாமை, ஆணவம், அகங்காரம், அடுத் அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கணும், நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது ஈகோ, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து தூக்கி போடுங்க. எல்லாரும் ஈக்குவல் தான் இங்கே, எல்லாரும் அவரோட பிள்ளைங்கள் தான், எல்லாருமே அந்த ஜோதி தான். எனக்கு கிடைச்ச இந்த அற்புதமான விஷயத்தை என்னால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு நான் கொடுப்பேன். என் ஜீவன் என்ன, இந்த மூச்சு காற்று எனக்குள்ளே எவ்வளோ நாளைக்கு இருக்குது, இந்த ஜீவன் எவ்வளோ நாள் கடவுள் என்னை வந்து அலைனாக வச்சுருக்காரோ, என்னால் முடிஞ்ச என் எனக்கு கிடைச்ச இந்த அற்புதமான விஷயங்களை நான் நிறைய பேர் கொடுத்துட்டு தான் நான் போவேன். அதை தான் இது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் எங்கெல்லாம் அடி வாங்கும், எங்கெல்லாம் போயிட்டு அது நிற்கும்னு எனக்கு தெரியும். ஓகேவா? உங்களை மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்தது உங்கள் பிள்ளைங்க, அவங்களுக்கு அப்புறமா அவங்க ஃபஸ்ட்டு இந்த ஜென்ரேஷன்லேயே இவ்வளோ கொலாப்ஸ் நடந்துகிட்ருக்கு. அதனால் என்னால் எவ்வளோ முடியுமோ நான் பார்க்குறேன், அவ்வளோதான். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு உங்களால் நீங்கள் இந்த லைனில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், அடடா எ இப்படி தான் சொசைட்டி இப்போ போயிட்டுருக்கு, இதிலேருந்து ஃபஸ்ட்டு இவங்களை மீட்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஏதாவது இந்த டவுட் இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட இந்த டிவைன் பவரை வந்து வாங்கிக்கணும், உங்களை ஒரு டிவைன் எனர்ஜியாக மாற்றிக்கணும் அப்படின்னா உங்களோட ஆரா சக்கரா இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி ரீடிங் எடுத்துக்கோங்க. பர்சனல் ரீடிங்க்கு வந்துடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களை நீங்கள் ஒரு டிவைன் பவராக மாற்றிக்கோங்க. உங்களுக்குள்ளே இறைவன் இருக்கார், அவரை வெளியே வர வைக்க போகிறேன். அதுக்காக தான் இந்த தீர்வு சொன்னேன் நான். ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஒரு ரெமெடி இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு இதுதான் ரீசன். God bless you. குருச்சரணம்.